பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 4வது வசனம். சங்கீதம் 37:4. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இந்த காலை வேளையில ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதமான பதில்களை பெற்றுக்கொள்வதற்கு தாவீது ராஜா அழகான ஒரு வார்த்தையை இங்கே எழுதியிருக்கிறார். நாம் கர்த்தரிடத்தில் அவருடைய சமூகத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது, எப்பொழுதும் தேவ சமூகத்திலே மகிழ்ச்சியோடு நாம் கடந்து போகும் பொழுது, அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அருள் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் போய் ஆண்டவரிடத்தில் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று நாம் கேட்க வேண்டாம். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய நாவில் சொல் பிறப்பதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்திலே நீ மன மகிழ்ச்சியாயிரு. அவ்வளவுதான். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் துக்கமாய் போகாதபடி, பலவிதமான கேள்விகளோடு போகாதபடி, சந்தேகத்தோடு போகாதபடி, விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் துதித்தலோடு வரும் பொழுது, மன மகிழ்ச்சியாய் ஆண்டவரை நாம் புகழ்ந்து போற்றி மகிமைப்படுத்தும் பொழுது, நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் எதுவாயிருந்தாலும் அது அத்தனையும் ஆண்டவர் அருள் செய்வார். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 77ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. இங்கே தாவீது எழுதுகிறார், நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி என்று சொல்லி. கர்த்தருடைய வேதம்தான் என்னுடைய மன மகிழ்ச்சி என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தரிடத்திலே நாம் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டுமானால் அவருடைய வேதத்தை நாம் கை கொள்ள வேண்டும். அவருடைய வேதத்திலே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியமாயிருந்து இரவும் பகலும் உடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த வேதத்தின் மேல ஒரு பிரியம், வேத வசனங்களின் மேல் ஒரு பிரியம் நமக்கு வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மன மகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் வேண்டுதல் உனக்கு கிடைக்கும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மனதிலே எந்த பாரமும் இல்லாதபடி அவன் மகிழ்ச்சியாய் இருக்கிறான் என்றால் அது எப்படி நாம் அறிந்து கொள்வது? அவனுடைய முகத்தை பார்த்தாலே நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த முக மலர்ச்சியாய் காணப்படும். ஆகவே தான் நம்முடைய இருதயம் சந்தோஷத்தினால் நிறையும் பொழுது, மகிழ்ச்சியினால் நிரம்பும் பொழுது நம்முடைய முகத்திலே அது வெளிப்படும். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். நம்முடைய மனம் துக்கமாயிருக்கும் பொழுது ஆவியிலே ஒரு உற்சாகமே இருக்காது, முறிந்து போய்விடும். ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே மன மகிழ்ச்சியாய் காணப்படுவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகி யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு முந்தின வசனத்தை வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நாம் கருத்தாய் போய் ஆண்டவரை தேடும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது நீ கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். அப்படி நீ மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுகிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய தகப்பனாகி யாக்கோபுடைய சுதந்திரத்தினாலே நம்மை போஷித்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே மன மகிழ்ச்சியாயிருக்கும் பொழுது உயர்ந்த இடங்களில் நம்மை வாசம் பண்ண ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்திலே எப்பொழுதும் மகிழ்ந்து ஆண்டவரை போற்றி துதித்து கொண்டே இருப்போம். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ மிகவும் பிரியமானவன் ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று கர்த்தருடைய தூதன் வேகமாய் வந்து தானியேலிடத்தில் சொல்லுகிறார், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின உடனேயே ஆண்டவரிடத்திலிருந்து, ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து கட்டளை வெளிப்பட்டது. அதை அறிவிக்க வந்தேன் என்று அந்த தூதன் சொன்னான். இந்த காலை வேளையில நாம் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது, அவருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கும் பொழுது, அவரிடத்துல மன மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது, நாம் வேண்டிக் கொள்ள தொடங்குவதற்கு முன்பதாகவே கட்டளை வெளிப்படும். மாத்திரமல்ல, இருதயத்தின் வேண்டுதல்கள் அத்தனையும் ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம், மன மகிழ்ச்சியாய் எப்பொழுதும் தேவ சமூகத்திலே காணப்படுவோம். நம்முடைய வேண்டுதல்கள் அத்தனையும் இன்றைக்கு காலை வேளையில ஆண்டவர் அருளி செய்வார். ஆகவே நாம் மகிழ்ச்சியோடு கூட ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய இருதயத்தை அவருடைய சந்தோஷத்தினால் நிரப்புவார், மகிழ்ச்சியினால் நிரப்புவார். எல்லா வேண்டுதல்களையும் இன்று காலையிலே நிறைவேற்றுவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற துக்கம், கவலை, பாரம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த காலை வேளையில எப்பொழுதும் ஆண்டவரை மகிழ்ந்து துதித்து கர்த்தருடைய சமூகத்துல மன மகிழ்ச்சியா இருக்க நீர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். அந்த மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது எல்லா இதய விருப்பங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றி ஒவ்வொருவரையும் சந்தோஷத்தினாலே நிரப்புகிறபடினாலும் உமக்கு நன்றி. எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்கப் போகிறீர். எல்லா மன விருப்பங்களையும் இன்றைக்கு நிறைவேற்றுகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் மன மகிழ்ச்சியினால் நிரப்பும். மனோ துக்கத்தை அவர்களை விட்டு எடுத்து போடும், துக்கத்தை அகற்றி போடும். சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.